வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கப்பலூடாக நாட்டை வந்தடைந்த ஆயிரக்கணக்கானோர். மத்திய கிழக்கில் தொடரும் பதற்றம், இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்த வெளியிட்ட தகவல். சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிதாக ஒப்பந்தம் செய்யப்படும் சஜித் உறுதி. இந்தியா திரும்பிய இலங்கையர்களின் அவல நிலைக்கு தீர்வு வேண்டும், தமிழ்நாடு மக்கள் கண்டனம். தோல்வியில் முடிந்த கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி பணிக்குழாம் சுட்டிக்காட்டு. ஈரான் குறித்து எழுந்துள்ள புதிய சர்ச்சை. வாகன இறக்குமதி தொடர்பில் சபாநாயகருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இத்தாலி நாட்டுக்கு சொந்தமான கொஸ்டா டெலியோசா என்ற சொகுசு ரக பயணிகள் கப்பல் நாட்டை வந்தடைந்துள்ளது. குறித்த கப்பலில் 1978 பயணிகளும் 906 பணிக்குழாமினரும் நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பலூடாக பிரித்தானியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் உள்ள சுற்றுலா பயணிகள் Colombo துறைமுகத்திற்கு நேற்று வருகை தந்துள்ளனர். அவர்கள் காலி மற்றும் Colombo ஆகிய பகுதிகளில் சுற்றுலாவில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயணிகள் கப்பல் மாலைதீவு நோக்கி செல்லவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரின் தலைமையில் அடுத்த வாரம் திறந்து வைக்கப்படவுள்ளது. உமாஓயா பல்நோக்கு திட்டம் இலங்கையில் ஈரானிய நிறுவனங்களில் மிகப்பெரிய தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் சேவை திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த திட்டம் இலங்கையின் தென்கிழக்கில் Colombo நகரில் 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வெளிநாடுகளில் ஈரானிய ஒப்பந்ததாரர்கள் செயல்படுத்தப்படும் மிகப்பெரிய திட்டங்களில் இந்த திட்டமும் ஒன்று. அவரது விஜயத்தின் போது உமாஓயா பல்நோக்கு திட்டம் மற்றும் 25 கிலோமீட்டர் நீர் கடத்தும் சுரங்கப்பாதையும் ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று திறந்து வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மால் பெயரிட முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதற்கு தெற்கு ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதனை பெயரிடுவது மிகவும் சவால் மிக்க விடயமாகும் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கட்சியிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நியமித்தால் அந்த பதவிக்கான கனவில் காத்திருக்கும் ஏனையவர்கள் தன்னுடன் கோபித்துக் கொள்வார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே கட்சியின் பொருத்தமான ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்யும் பொறுப்பு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணியின் மத்திய செயற்குழுவினால் தீர்மானிக்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிதாக ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நலன் வழங்கக்கூடிய மனிதாபிமான நிபந்தனைகள் அடங்கிய புதிய உடன்படிக்கை கைச்சாத்திடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக நாடு தற்பொழுது எதிர்நோக்கியுள்ள வங்குரோத்து நிலை மீட்கப்பட்டு அபிவிருத்தி பாதைக்கு இட்டுச் செல்ல முடியும் என சஜித் பிரேமதாச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியா திரும்பியவர்களின் அவல நிலைகள் மற்றும் தேவைகள் குறித்து விவாதிக்க நாடாளுமன்றத்தில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு தமிழ்நாடு நீலகிரியைச் சேர்ந்த விவசாயிகள் தொழிலாளர் மேம்பாட்டு சங்கம் இன்று கோரியுள்ளது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு அனுப்பிய மனுவில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் வயநாட்டில் வைத்து சங்கத்தின் பிரதிநிதிகள் ராகுல் காந்தியிடம் இந்த மனுவை அளித்துள்ளனர். நாடு திரும்பிய நிலமற்றவர்களுக்கு நிலம் வழங்கும் ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்தின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை நிறைவேற்ற குழு ஒன்றை அமைத்தல் மற்றும் தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தில் பணிபுரியும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நிரந்தர தீர்வுகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை இந்த மனுவில் சங்க பிரதிநிதிகள் பட்டியலிட்டுள்ளனர். இந்திய அரசின் முழு மறுவாழ்வு வாக்குறுதியின் கீழ் இந்தியாவுக்கு வந்த இந்திய வம்சாவளி மலையக தமிழர்கள் முறையாக மறுவாழ்வு அளிக்கப்படாததால் சொல்லன துயரத்துக்கு ஆளாகியுள்ளனர். இதன்படி தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, அந்தமான் தீவுகளில் சுமார் 25 லட்சம் தமிழர்கள் தங்களது அடிப்படை உரிமைக்காக போராடி வருகின்றார்கள். அவர்களின் பிரச்சினைகளையும் உரிமைகளையும் தீர்க்க இந்திய நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் தேவை. எனவே இந்திய தேர்தல் ஆணையகம் மற்றும் அரசியல் கட்சிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று குறித்த மனுவில் தமிழ்நாடு நீலகிரியைச் சேர்ந்த விவசாயிகள் தொழிலாளர் மேம்பாட்டுச் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தை வெற்றியளிக்கவில்லை என ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். Colombo ஜனாதிபதி செயலகத்தில் இன்று தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கடன் கொடுத்தவர்களுடன் லண்டனில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டு விடயங்கள் தொடர்பில் இன்னமும் இணக்கப்பாடு காணப்படவில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எனினும் எதிர்வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னதாக இந்த விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடன் கொடுக்குநர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது 4 விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்டதாகவும் அதில் 2 விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இலங்கை அண்மையில் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட அனைத்து சர்வதேச கடன் கொடுக்குநர்களும் திருப்தி வெளியிட்டுள்ளதாக சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கியதற்கான ஆதாரம் இல்லை என்று பிராந்தியத்தில் சமீபத்திய பதற்றங்களை கூட ஈரானின் அணுசக்தி தளங்களை சீர்குலைக்கவில்லை என்று சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் இயக்குநர் ரபேல் கரேசி தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் ஏற்பட்டுள்ள புதிய முன்னேற்றங்கள் குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், ஈரான் அதிக அளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்புகளை கொண்டிருப்பதாக சில அரசியல் கூற்றுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துவதால் அந்த நாட்டில் அணு ஆயுதங்கள் உள்ளன என்று அர்த்தமல்ல. ஏஜென்சியை பொறுத்தவரை நிச்சயமாக பொது கருத்துக்களை வெளியிடும் போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஈரானிடம் அணு ஆயுத திட்டம் உள்ளது என்பதற்கான எந்த தகவலும் அல்லது அறிகுறிகளும் எங்களிடம் இல்லை. ஈரானில் உள்ள எங்கள் ஆய்வாளர்கள் ஈரானிய அரசாங்கத்தால் அனைத்து அணுசக்தி தளங்களுக்கும் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்படவுள்ளதாகவும் ஆய்வுகளை தொடர நேற்று மீண்டும் திறக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எங்கள் ஆய்வாளர்கள் இன்று முதல் பணியை தொடங்குவார்கள். ஈரானுக்கும் ஏஜென்சிக்கும் இடையிலான ஒத்துழைப்பு நிலையானது. பரவல் தடை ஒப்பந்தத்தின் கொள்கைகள் மற்றும் ஒப்பந்தங்களை பாதுகாக்கின்றது. 2015 கையொப்பமிட்ட கூட்டு விரிவான செயல் திட்டத்திலிருந்து அமெரிக்கா ஒருதலைபட்சமாக விலகியதற்கும் ஒப்பந்தத்தின் கீழ் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில் ஐரோப்பிய கட்சிகள் தாமதப்படுத்தியதற்கும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஈரான் தனது கடமைகளை குறைக்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுத்தது. ஐநா அங்கீகரிக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் 26 மற்றும் 36வது பிரிவுகளில் குறிப்பிட்டுள்ளபடி பல கட்டங்களில் ஈரான் தனது கடமைகளை குறைத்தது என்று தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி பத்திரம் வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினரால் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயற்குழு கூட்டத்தின் போது இந்த விடயம் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தீர்வையற்ற வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்க முடியாவிட்டால் பெறுமதி குறைந்த வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்வதற்கேனும் அனுமதி வழங்குமாறு கோரியுள்ளார். எதிர்வரும் தேர்தல்களின் போது வாகனம் ஒன்று இன்றி பிரச்சார பணிகளில் ஈடுபடுவது மிகுந்த சவால் மிக்கது என தெரிவித்துள்ளனர். எந்தவொரு வாகனமுமின்றி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் நாடாளுமன்றினை பிரதிநிதித்துவம் செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கடந்த 2015ஆம் ஆண்டின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.